எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் இருக்கும் லைஃப்ல. பட் ஒரு காலத்துல பெரிய படம் கொடுத்தவங்க இன்னைக்கு அடாப்ட் ஆக ஸ்ட்ரகிள் ஆகுறாங்கிற ஸ்டேட்மெண்ட்டை நான் ஒத்துக்க மாட்டேன். I think மணி சாரோட கெரியர் வந்து 31 இயர்ஸ் மேல நினைக்கிறேன். பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காரு. ஆடியன்ஸ் வந்து பல தரப்பட்ட கதைகளை விரும்பினா நல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தனுஷ் சார் டைரக்ஷனா I am like sold on it. ஆசையா இருக்கு, ஐயோ அது நடிக்க மாட்டோமோ, now that we want act back, அந்த மாதிரி டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ண மாட்டோமோ. அவர் ராஜ்கிரண் வச்சுட்டு அந்த வயசுக்கான ஒரு காதலை டச் பண்ணப்போ நல்லா இருந்தது. ஒரு 60 வயசுல அவங்க 20 வயசு கதை தான் சொல்லணும்னு கிடையாது. 60 வயசு கதையை அழகா சொன்னா, இப்போ வேர்ல்ட் சினிமா பார்த்தோம்னா, ஃபெஸ்டிவல் சினிமாலாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி கதைகளும் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் டேரக்டர்ஸ் கிட்டயும் டைப் காஸ்டிங் ஆகுது. Very sad. For example, Shankar சார்னா பிரம்மாண்டம் தான் பண்ணணும். அவங்களால அதை பிரேக் பண்ணி ஒரு பாரதி ராஜா சாரோட கதை கூட ரெலவெண்டா இருக்கலாம். ரொமான்ஸை பத்தி பேசுனாதான் it's another take. சமுதாயத்துல அவங்க தேவையில்லாத ரிடன்டன்ட் ஆயிட்டாங்க. அவங்க voice out of fashion. I think AI வரதை தடுக்கவே முடியாது. இப்போ கமல் சார் ஏஐ படிக்க மூணு மாசம் போறாராம். It's going to be out of circulation. இப்போ எஸ் ஜே சூர்யா சார் அந்த படத்துல அவர் நடிச்சாருல்ல, டைம் கட் பண்ணி இங்க வரும்.
மாநாடு.
ஸோ அதுக்கெல்லாம் I think அவர் டைரக்டரா இருந்தது ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கும் டெஃபினட்டா. ஆர்டிஸ்ட்க்கு வந்து டெக்னிக்கலா தெரிஞ்சுக்கிறது is
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
ஒரு காலத்துல பெரிய பெரிய ஹிட் கொடுத்த டிரெக்டர்ஸ்லாம் வந்துட்டு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம்ல மேம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் இருக்கும் லைஃப்ல. பட் ஒரு காலத்துல பெரிய படம் கொடுத்தவங்க இன்னைக்கு அடாப்ட் ஆக ஸ்ட்ரகிள் ஆகுறாங்கிற ஸ்டேட்மெண்ட்டை நான் ஒத்துக்க மாட்டேன். I think மணி சாரோட கெரியர் வந்து 31 இயர்ஸ் மேலே நினைக்கிறேன். So I think he still doing, he's one of the big, he's given one of பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காரு. ஸோ அண்ட் ஒரு யங்ஸ்டர்ஸோட கதையை ஓகே கண்மணி மாதிரி இதில் கொடுத்துருக்காரு. அண்ட் லிவ் இன் இல்லை அதை எப்படி பார்க்கலாங்கிறத பற்றியெல்லாம் பேசியிருக்காரு. அஃப்கோர்ஸ் அதை சொல்லலாம், அது வந்து ஒரு ஜென் ஜெட்டோட இது, ஜென்சி இதெல்லாம் பேசலாம். But I think there are lot of people, நிறைய படைப்பாளிகள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க இருக்காங்க. So I don't think technically இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேன் கிட்டலாம் பேசுகிறப்போ அவங்க விஷயங்களை பார்த்து, அதுவும் இன்னைக்கு நம்ம பல விஷயங்களை ஆன்லைன் பார்த்து தெரிஞ்சுக்கோ. ஸோ அப்டேட் ஆயிட்டு இருக்காங்க. ஆடியன்ஸ் வந்து பல தரப்பட்ட கதைகளை விரும்பினா நல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தனுஷ் சார் டைரக்ஷனா I am like sold on it. ஆசையா இருக்கு, ஐயோ அதில் நடிக்க மாட்டோமோ, now that we want act back, அந்த மாதிரி டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ண மாட்டோமோ. அவர் ராஜ்கிரண் வச்சுட்டு அந்த வயசுக்கான ஒரு காதலை டச் பண்ணப்போ நல்லா இருந்தது. ஏன்னா வந்து பரவாயில்ல, நம்ம சினிமாலையும் டெலிவிஷன்ல எல்லாம் நான் நடிக்கிறப்போ இன்னாருக்கு பொண்டாட்டியா நடிக்கிறப்போ இப்படித்தான் உட்காரணும், கால் மேல கால் போடக்கூடாது. நான் எங்க வீட்டுக்கார் மடியில கூட நிஜம் லைஃப்ல உட்காருவேன். அவர் சோஃபால உட்காந்தாருன்னா நான் சைட்ல உட்காருவேன். நானும் நல்ல குடும்பத்து பெண்மணி தான். எங்க மாமனார் மாமியார் வந்தா கொஞ்சம் நகுந்து பெண்ணா இருக்கும்.
இது எதுவுமே நிஜத்தை காட்டவே மாட்டேங்கிறோம். எல்லாரும் லைன்ல நிற்கணும்னு டெலிவிஷன் சொல்லுவாங்க. ஒரு இதுல வந்து இன்னாருக்கு அம்மா நீ, இன்னாருக்கு பொண்டாட்டி நீ, இவ்வளவுதான். அப்படி இல்லாம வெவ்வேறு மாதிரி கதைகள் சொல்லலாம். இப்போ சம்படி ஒரு 60 வயசுல அவங்க 20 வயசு கதை தான் சொல்லணும்னு கிடையாது. 60 வயசு கதையை அழகா சொன்னா, இப்போ வேர்ல்ட் சினிமா பார்த்தோம்னா, ஃபெஸ்டிவல் சினிமாலாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி கதைகளும் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இப்போ வர தொடங்கி இருக்கு. இப்போ பிரகாஷ் ராஜ், லீலா சாம்சன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி மறந்து போறது, அதுல ஒரு ஒரு ரொமான்ஸு, ஒரு அதுல இருக்கிற பிணைப்பு என்னன்னெல்லாம் இந்த மாதிரி கதைகளையும் இவங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாதுன்னு இருக்கான்னு. So I think type cast பண்றோம் நம்ம நிறைய விஷயங்கள்ல. ஃபார் எக்ஸாம்பிள், நீ வந்து வில்லனா நடிச்சேன்னா வில்லன் தான், அது அந்த டைப் காஸ்டிங் ஆகுதுல. டைரக்டர்ஸ் கிட்டயும் டைப் காஸ்டிங் ஆகுது. It's very sad. For example, Shankar சார்னா பிரம்மாண்டம் தான் பண்ணணும். அவங்களால அதை பிரேக் பண்ணி ஹாலிவுட்ல சில டைரக்டர்ஸ் வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை பண்றாங்க, அப்புறம் டக்குன்னு போய் நடுவில் குட்டியா ஒன்று பண்ணிட்டு வராங்க. பிரியதர்ஷன் சார் காஞ்சிபுரம் பண்ண மாதிரி நடுவில் அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டேஷனுக்கு நம்ம நிறைய ஸ்கோப் கொடுக்கணும். அண்ட் இங்கே மெயின் ஸ்ட்ரீம் சினிமா மட்டும்தான் சினிமான்னு கிடையாது. இன்னைக்கு வந்து பல மீடியம்ஸ் ஓப்பன் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதுகளுக்கெல்லாம் போகிற படங்களை வெற்றிகரமாக கொடுத்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு பாரதி ராஜா சாரோட கதை கூட ரெலவெண்ட்டாக இருக்கலாம். ஏன்னா அவர் ரொமான்ஸை பற்றி பேசுனார்னா it's another take. So I don't think அவங்க சமுதாயத்தில் அவங்க தேவையில்லாத ரிடன்டன்ட் ஆயிட்டாங்க. அவங்க வாய்ஸ் அவுட் ஆஃப் ஃபேஷன்னு கிடையாது. அது இன்ஃபேக்ட் முதிர்ந்த காதலை பற்றி பேசுகிறப்ப சில யங்ஸ்டர்ஸ்க்கு கூட தெரியும். எனக்கு கான்ஸ்டண்டாக தோணும், யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து காதல் காமம்னா கரெக்டாக இன்னும் ஏய் நீங்கள்லாம் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலப்பா, இன்னும் தெரிஞ்சுக்குங்கப்பா, நல்லா வாழறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லணும்னு தோணும்.
ஓகே. இது ஒரு டிஃப்ரெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ மாதிரி இருந்துச்சு எனக்கு. And speaking of technologies and innovations, இப்போ ஏஐ வந்துட்டு ரொம்ப வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா? அண்ட் தமிழ் Film Industry-ல் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையுமே ஏஐ வந்துட்டு இப்போ ரொம்ப நல்லாவே வளருது. இந்த கோட் மூவியில் கூட ஏஐ யூஸ் பண்ணி அவங்க டிஏஜிங்லாம் பண்ணியிருந்தாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம்?
நான் இன்னும் கோட் பார்க்கல. ஸோ அதில் டிஏஜிங் ட்ரெய்லர் அந்த மாதிரி விஷயத்துல தான் பார்த்துருக்கேன். I think AI வரதை தடுக்கவே முடியாது. ஏன்னா ஈஸி, நம்ம வேலையை ஈஸி பண்ணி கொடுக்குதுன்னா அப்படி பார்த்தா வேலைக்காரி வீட்டில் வச்சது கூட தான் தப்பு ஒரு காலத்தில், அம்மாவும் பாட்டியெல்லாம். ஸோ ஏஐ டெக்னாலஜி வரதை தடுக்கவே முடியாது. It's going to be there. But I think அது சம்மந்தப்பட்ட rules and regulations, limitations, boundaries இதை பற்றியெல்லாம் எவ்வளோ தூரம் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், I think போன வருஷம் இன்னைக்கு வந்து Anil Kapoor one of the 100 influential person on ஏஐன்னு சொல்லிட்டு லிஸ்ட்ல வந்திருக்காரு. அவர் எனக்கு ஞாபகம் இருக்கு, போன வருஷமும் என்னவோ அவரோட உருவத்தை எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணலாம் அதை பற்றியெல்லாம் ரைட்ஸ் பற்றி ரூல்ஸ் பற்றி அது இதெல்லாம் பேச தொடங்கினாரு. இப்போ கமல் சார் ஏஐ படிக்க மூணு மாதம் போறாராம். He's going to be out of circulation, not in Chennai. அந்த மாதிரி பல பேர். ஃபார் எக்ஸாம்பிள், மின்பிம்பங்கள்ல இருந்த சந்துரு சார் வந்து அவரோட ஃபேஸ்புக் பேஜை பார்த்தா அவர் ஏஐல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி போட்டுட்டு இருக்காரு. நாகா எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அ லாட். நான் சும்மா கேன்வால போய் என்ன ப்ராம்ப்ட் கொடுத்தா என்ன வரும்னு பார்க்குறோம். இப்போ என் கசின் ரத்னா வந்து கிரி ட்ரேடிங் கம்பெனியோட கணபதி கதைகள் எல்லாம் யூடியூப்ல சொல்லிட்டு இருக்காங்க. அதுல பார்த்தா கேட்டா திருநெல்வேலி ஏதோ ஒரு பொண்ணு அவ ஏஐ இமேஜஸ் பண்ணி கொடுக்குறா. It's actually exciting. ஒண்ணுமே இல்லை, ஒரு இந்த விஷயம்னு நான் பாயிண்ட்ஸ் போட்டுட்டு இதை எனக்கு கம்பைல் பண்ணி கொடுன்னா இன்னைக்கு மெட்டா ஏஐ பண்ணி கொடுக்குது. ஒரு சாட் ஜிபிடி போனா எங்கேருந்து எல்லாமோ பிடிச்சி கொடுக்குது, அது நம்ம கிட்ட கத்துக்குது. இது நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது. எந்திரன்ல வந்த மாதிரி அதுல ஒரு பயம் இருக்கு, இல்லாம இல்லை. But science fiction, I am quite excited by the idea of இதெல்லாம் சேர்ந்து என்ன வரலாம், இந்த கதைகள் என்ன வருங்கிறதெல்லாம் ஹாலிவுட் படங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். இங்கேயும் அந்த கதைகள்லாம் வருது, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ண முடியாது.
ஓகே. இப்போ எம்ஜிஆர் சார், கமல் சார்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்டிங் தவிர ஆர் எல்ஸ் டிரெக்ஷன் இதை தவிர அவங்க ரொம்ப டெக்னிக்கலாக வந்துட்டு நாலேஜ் டெவலப் பண்ணிக்கணும்னு அதை பற்றிலாம் ரிசர்ச் பண்ணாங்க. நீங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி ரிசர்ச் டைப்ஸ் வந்து நிறைய பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிறது வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்ட்க்கோ ஒரு ஆக்டருக்கோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மேம்?
ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு பாதி நேரம் தோணும், ச்சே நமக்கு வந்து கேமரா பற்றி இன்னும் தெரிஞ்சா இன்னும் நல்லா இருக்கும், நம்ம ஃப்ரேம் கேட்க வேண்டாம், லென்சிங்லாம் இன்னும் தெரிஞ்சுக்கணும். Because it's very interesting. For example, ஒரு டைரக்ஷன் மைண்ட்லேருந்து எடுக்கிறவங்க வந்து எடிட்டிங் கட் பாயிண்ட் எனக்கு முதல்ல வந்து ஹோல்டு பண்ணணுங்கிறது புரியாது நடிக்க வந்தப்போ.
ஓகே.
ஸோ கேமரா வந்துட்டு டக்குன்னு இப்போ ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னா கூட அதுக்கு கட்டிங்க்கு நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும், ஹோல்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி டெக்னிக்கலி தெரிஞ்சவங்களுக்கு, நடிப்பு மட்டும் தியேட்டரில் பண்ணவங்களுக்கு, நான் தியேட்டர் பண்ணிட்டு வந்திருந்தேன்னா எனக்கு வந்து ஓ கேமரா இங்கே இருக்கு அப்படின்னா நான் இப்படி குனிஞ்சேன்னா புடவையில அந்த ஆங்கிள் நல்லா இருக்காது, அதை நான் எப்படி மேனிப்புலேட் பண்ணலான்லாம் எனக்கு தெரியாது. நமக்கு வந்து டெக்னிக்கல் நாலேஜ் இருந்ததுன்னா இந்த மேனிப்புலேஷன் இன்னும் ஈஸியாகும். ஃப்ரேம் எவ்வளோ இருக்கு, ஓ இது மூவ்மெண்ட் பண்ணுறாங்க, நம்ம வரோமா, நம்ம எவ்வளோ தூரம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சு அது இல்லாத விஷயத்துக்கு நடிச்சுட்டு இருக்கோமா, அந்த மாதிரி. அண்ட் கொஞ்சம் இந்த I think as an actor வந்து camera angles, editing things, makeup பற்றி கொஞ்சம் விஷயங்கள் இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா I think ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்கும். இப்போ எஸ்.ஏ. சூர்யா சார் அந்த மாநகரமா இந்த படத்தில் அவர் நடிச்சாருல்ல, அதுக்கு டைம் கட் பண்ணி இங்கே வரும்.
மாநாடு.
ஸோ அதுக்கெல்லாம் I think அவர் டைரக்டராக இருந்தது ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கும் டெஃபினட்டாக. ஒரு அதில் இருக்கிற young people who don't know that, அதுக்கும் இவரோட அப்ரோச்சுக்கும் இவர் இவ்வளோ படங்கள் பண்ணிட்டு வந்திருக்கிறப்ப டக்கு டக்குன்னு அவருக்கு டைரக்டர் சொல்றதும் புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து டெக்னிக்கலாக தெரிஞ்சுக்கிறது is an asset.
Okay ma'am. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், அதாவது இப்போ இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த 30 35 இயர்ஸில் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு 20 21 இயர்ஸில் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க இல்லையா? உங்களுக்கு தோணியிருக்கா நம்மளும் ஒரு 30 35ல பண்ணியிருந்தா கமிட்மெண்ட்ஸ் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா?
சான்ஸே இல்லை. I am happy I married. ரெண்டு குழந்தையாச்சு, லைஃப்பில் நான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். I think family, friends, close circle வந்து கடைசியில் வந்து நமக்கு ஸ்ட்ராங்கஸ்ட்டாக நிற்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். It's not வந்து போகிற விஷயம் கிடையாது. ஸோ எனக்கு அதில் இன்வெஸ்ட் பண்ண டைம் எல்லாம் எனக்கு ஜாலியாக நல்ல ரிட்டர்ன் கொடுக்குற இன்வெஸ்ட்மெண்ட் தான் இதெல்லாம். அண்ட் நான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பை the வே, எனக்கு மம்முட்டி மேலே மம்முட்டியோட படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மம்முட்டி தான் என்னோட காலேஜ் நான் படிக்கிறப்பெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அமீர் கான் வச்சுட்டு இருப்பாங்க, நான் மம்முட்டி கட் அவுட் எல்லாம் வச்சுட்டு இருப்பேன் என்னோட டேபிளோட உள்ளெல்லாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இன்டர்வியூ பண்ண பர்சன் வந்து தூர்தர்ஷனுக்கு மம்முட்டி, அமலாவோட நடித்த படம் வந்தப்போ. ஸோ it's almost like லைஃப்ல எனக்கு வந்து தானே எங்கேயோ அது வந்து, அண்ட் I think அது 1994ல நான் தூர்தர்ஷனுக்கு மம்முட்டி இன்டர்வியூ பண்ணேன். ஸோ என் குழந்தை வளர்ப்போட நான் செலக்டிவாக சில ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். நான் நிறைய பண்ணினா என்ன மாதிரி எனக்கெல்லாம் என்ன திரும்ப தோணும், நிறைய நடிச்சிட்டே இருந்தால் ஒரு டயர்ட்னஸ் வரும். ஏன்னா திரும்பி திரும்பி இதே ரோல் எதுக்கு பண்ணுறோம்? ஒரு ஸ்டேஜில் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட சொன்னார், போதும் போதும், kb sir கொடுக்குற ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ரோலே நீ நிஜத்தில் ஆயிடாத, நீ ஏன் ஸ்லீவ்லெஸ் போட மாட்டேங்கிறன்னு என் ஹஸ்பண்ட் கேட்டார். Because I realise அந்த பண்ணுற ரோல்ஸ் மெதுவாக ஒரு கொண்டை போட்டு அப்படி இருக்கிற மாதிரி ஆயிடுறோம். எனக்கெல்லாம் அந்த பர்சனாலிட்டிக்குள்ளே அது வந்துற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ எனக்கு வந்து லைஃப் கல்யாணம் பண்ணி நல்ல விதத்தில் எனக்கு அமைஞ்சதுனால நானும் அதை மேனுவர் பண்ணியிருக்கேன். சினிமா நடிக்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன், எங்கள் வீட்டில் பிடிச்சிருக்காது. பட் இவ்வளோ வருஷம் நடித்த பிறகு நான் சொன்னப்போ தே சா that என்னால் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ நான் வந்து நேரம் பார்த்து பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ணிட்டு இருந்திருக்கேன். எனக்கு I don't think I lost anything. நல்ல ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காங்க, நல்லா ஊர் சுற்றுறேன், நல்லா பார்ட்டி பண்ணுறேன், குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட சுற்றுறேன். So life is good. 21 வயசுல for me it is great. I wish அமைஞ்சிருக்கலன்னா நான் எனக்கு அமைஞ்சதை வச்சு தான் நான் பேசணும். ஒவ்வொருத்தரும் I think உலகத்தில் வந்து ஏதோ ஒன்றத்தை பற்றி ஒப்பீனியன் கொடுக்குறப்போ உங்கள் ஒப்பீனியன் என்னவா இருக்கும்னு நான் நினச்சி கொடுக்க வேண்டாம். என் ஒப்பீனியன் இது, எனக்கு புரியுது, எனக்கு நல்ல அமைஞ்சுது, அதனால அப்படிதான் எனக்கு தோணுது. லேட்டாலாம் பண்ணினா நான்லாம் பயங்கர ஃபிக்ஸ்டாக இருப்பேன், ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். 35 வயசுக்கு மேலே ஓகே லிவ் இன் பண்ணிட்டு வேண்டாம், எனக்கு ஒத்து வரலன்னு போயிருப்பேனா இருக்கும். அதனால வேண்டாம், I am happy this way.
So இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்ரைட் ரைஸ் பண்ற மாதிரி இப்போ மேரேஜ் நடந்துச்சுன்னா அதோட சேர்த்து டிவோர்ஸும் நடந்துருது. ஸோ இதை நீங்க எந்த மாதிரி பார்க்குறீங்க மேம்? இதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அப்படிதான் ஆகுதான்னு எனக்கு தெரியல. பலவிதமான இது பார்த்துருக்கேன் நான். Because இந்த லீகல் இது எனக்கு பிடிக்கும், சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்பீங்கன்னா பல விஷயம் விமன் வந்து பாஷ், ஐ மீன் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதையும் பார்த்துருக்கேன், அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் ஆகிறதையும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி தான் மேரேஜ்லேயும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அதனால வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. பட் இதை பற்றின ஒரு பயத்தினால கல்யாணமே வேண்டாம், இல்லை வந்து கல்யாணம் ஆனது உடனே அவன் he is very ஸ்ட்ரிக்ட்னு உடனே லைக் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் மாதிரி இல்லை பட்டுச்சு அப்படி தூக்கிக்கிறேன், அந்த மாதிரி இல்லாமல் எல்லாத்துலேயும் நம்ம ஒர்க் பண்ணுற ஸ்பேஸில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அட்ஜஸ்ட்டுங்கிறது இந்த கெட்ட அட்ஜஸ்ட்டை சொல்லலை.
ஓகே.
இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒரே இடத்துல உட்கார பிடிக்காதா இருக்கும். பட் இப்போ இந்த ஹோல் இன்டர்வியூக்கு நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க. Maybe you're not in your most, உங்களோட மோஸ்ட் கம்ஃபர்டபுள் வேலை நீங்க உட்கார்லையா இருக்கலாம், உங்களுக்கு இப்படி காலை இப்படி வச்சுட்டு உட்காரலாமா இருக்கலாம். பட் நீங்க கேமரா முன்னாடி உட்காடுறீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்றீங்கல்ல. ஒரு தொழிலுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்றோம். ஒரு ஆஃபீஸ்ல போய் ஒர்க் பண்றோம்னா பாஸை பிடிக்கவே பிடிக்காது, அவன் கத்திட்டே இருப்பான். ஆனா வந்துட்டு அப்பப்பா எனக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வருது, அதனால நான் வந்து பொறுத்துக்கிறேன் எப்படா அப்படின்னுட்டு எல்லாம் லைஃப்ல நிறைய விஷயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்றோம். அப்புறம் அந்த அட்ஜஸ்ட் பண்ணி சில நேரம் அந்த பாஸ்க்கும் நமக்கும் இருக்கிற தகராறு போயிடலாம். கல்யாணத்துலயும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரு ஃபிக்ஸ்ட் ஐடியாவோட வரும். நான் வந்து உங்களை தப்பாவே பார்த்துட்டு இருந்தேன்னா தப்பு தான் பார்ப்பேன். ஸோ I think இன்னசென்ட்டாக ஓப்பனாக வியூ பண்ணுறதுல ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இது வந்து கல்யாணம் மட்டும் இல்லை, I think work ஸ்பேஸ்லையும் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் யாரையும் வந்து அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, எனக்கு வேலை பண்ணுறவங்க என்கிட்டேருந்து திருடுவாங்கன்னு நான் நினைக்க வேண்டாம். அவங்க திருட மாட்டாங்கன்னு தான் நினைப்பேன். ஆனால் I am smart enough to observe. அவங்க திருடுறாங்கன்னா அப்பதான் மாறுவேன் நான். ஆனால் வந்துட்டு இல்லாதவங்கெல்லாம் திருடுவாங்கன்னு நினைக்கிறது தப்பானது. ஆண்கள் எல்லாம் என்னை இப்படிதான் பாக்குறாங்கன்னு நினைக்கிறது தப்பானது. கல்யாணம்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பயத்தோடவே உள்ள போனோம்னா அந்த பயம்தான் பிரதிபலிக்கும் நமக்கு. I think it's give and take. நான் கல்யாணம் பண்ணிக்கிறப்ப ஆக்சுவலி நான் லூஸ் ஆட்டா இருந்தேன்னு நினைக்கிறேன். அவர் என்னோட ஷூ பாலிஷ் போடக்கூடாதுன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன். ஷூ பாலிஷ்லாம் போடணுமே, ஏதோ ஒரு தமிழ் படத்தெல்லாம் பார்த்துட்டு ஷூ பாலிஷ் சீன் ஏதோ ரொமான்டிக்காக இருந்திருக்கும், நீங்கள் என்ன ஷூ பாலிஷ் போட சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒரு சைடு தடால் படால் பேசுவேன். But I think many of us have that ஒரு வல்னரபிலிட்டி, ஒரு ஸ்ட்ரென்த்தும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அப்போ நான் அவர் சொல்லுவார் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு. அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். அவர் பண்ணுற சில விஷயங்கள் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சில விஷயம் பிடிக்காது. அவர் புரிஞ்சிக்கவே மாட்டார், ஒரு மேல் பெர்ஸ்பெக்டிவ்லயே இருப்பார். அப்போ என் பொண்ணும் என் கூட சேர்ந்து இது இது மேல் ப்ரிவிலேஜ், ஆண்கள் தான் இப்படி தான் பேசுவீங்கன்னு எல்லாம் ஆகும். ஆனால் அதை மீறி I think நாங்கள் ஷேர் பண்ணுறது ஒரு அருமையான விஷயம். இதை நான் விட்டுருக்கலாம், அது நான் விட்டுருந்தேன்னா விடக்கூடிய லெவலுக்கு அது கசப்பாக இருக்கல எனக்கு. சின்ன சின்ன வந்து எங்கள் அம்மா கிட்ட சண்டை போடுறேன், ஆனால் அது மாற்ற முடியாதுல்ல. ஸோ அது மாதிரி எங்கள் வீட்டுக்கார்ட்ட சண்டை போடுவேன், என் பொண்ணு பையன்கிட்ட சண்டை போட்டு நாங்கள் மாற்றலைல்ல. ஸோ அன்லெஸ் சம்திங் பிகம்ஸ் அவ்வளோ அன்பேரபிள், நம்மளால் சகிச்சுக்க முடியாமல் நம்மளை வந்து அவங்க சிகரெட்டா பட்டால குத்துறாங்க, நம்மளை எப்போ பாரு இமோஷ்னலி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் பொசசிவ்னஸ்லாம் வரும், ஆணுக்கும் வரும் பெண்ணுக்கும் வரும். அண்ட் அவங்களும் அவங்க ஹார்மோன்ஸோட ஒர்க் பண்றாங்க. 25 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கும் ஐயோ அந்த பையன் நல்லா இருக்கானே, அவன்கிட்ட நிறைய பேசுறாளே போயிடுமோன்னு அவனுக்கும் அங்க கஷ்டம் இருக்கு. So communication becomes very important. ஏன்னா நமக்கும் அது வரலாம், ஆஃபீஸ்ல இப்படியே பேசிட்டு இருக்காங்களே, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாங்களேங்கிறதெல்லாம் வரும். எல்லாருமே அப்படியே பர்ஃபெக்டா பிறந்துட மாட்டோம். ஸோ கம்யூனிகேட் பண்ணிக்கணும். சீக்கிரம் எதுவும் விட்டுட்டு போகாமல் இருக்கணும்னா அந்த கம்யூனிகேஷன் சகிப்பு தன்மையோட சேர்த்து பேசுற இது வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும் நம்ம இமோஷன்ஸை. அதுக்கான முயற்சி பண்ணிட்டு அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா விடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. Because I think individually புருஷனாக இருந்தாலும் பொண்டாட்டியாக இருந்தாலும் இண்டிவிஜுவலாக நாம் முதல்ல ஒரு நபர், அப்புறம்தான் நம்ம புருஷன் பொஞ்சாதி, அப்புறம் வந்து தாய் தந்தை மருமக அது எல்லாமே அப்புறம் தான். இண்டிவிஜுவலி நம்ம பிறவிக்கு ஒரு பர்பஸ், அந்த பர்பஸை சுத்தமாக அடைய விட மாட்டேங்கிறாங்கன்னா விடுறதுல ஒன்றும் தப்பில்லை. அதனால அது ஃப்ரைட் ரைஸ் மாதிரி சீக்கிரம் போகிறாங்கலாம் நான் நினைக்க மாட்டேன். கை சுட்டுது விட்டுட்டாங்க, ரொம்ப சுடுது, கொஞ்சம்னா தாங்கிப்பாங்க.
ஓகே ஓகே. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஆஃப் மேரிட் கப்புள்ஸ்க்கு வந்துட்டு ஒரு ஹாப்பி மேரிட் லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க மேம்?
I think communication, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது முக்கியம். நேரம் செலவழிக்கணும். இன்னைக்கு நேரம் செலவழிக்காத விஷயம் வந்துட்டே இருக்கு. அவங்கவுங்க ஃபோனில் உட்காந்துடுறோம். ஏதாவது பிடித்த சில விஷயங்களை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கணும். அண்ட் நண்பர்களோட குரூப்பாக பழகணும். ஒரு தம்பதிங்கிறவங்க வந்து they should mingle outside as ஒரு கப்பலாக அவங்க வெளியில போய் ஃப்ரெண்ட்ஸோடலாம் இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா மற்ற குழந்தைங்க பிறந்து அது இன்னைக்கு கம்மி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பிஸியாக இருக்கும். ஃப்ரீ ஆனோன்னா நம்ம ஆன்லைன் அது இது போகிறோம். கான்ஷியஸாக இது ஒர்க் பண்ணிட்டு அண்ட் வந்து நம்ம பண்ணுற காரியங்கள் எல்லாம் எப்படி அதை அந்த கம்யூனிகேஷனை வச்சுக்கிட்டு மிங்கிள் பண்ணிட்டு இருக்கோம்னா I think அது மேரேஜ்க்கு தானே ஒரு ஸ்ட்ரென்த் வரும். அண்ட் வந்து சில செலிப்ரேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பல நேரங்களில் ரொம்ப ப்ராக்டிக்கலாக எல்லாத்தையும் பார்க்க தொடங்கிடுறோம். அண்ட் செலிப்ரேஷனை வந்து உலகத்துக்காக மேலோட்டமாக பண்ணுறோம். செலிப்ரேஷனுங்கிறது உள்ளுக்குள்ளேருந்து வர விஷயமா இருக்கணும். அந்த டுகெதர்னஸ் செலிப்ரேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அந்யோன்யமாக இருந்தோம்னா பெட்ரூமில் உட்காந்து சும்மா பேசுகிற விஷயங்கள் வந்து that forms அந்த கல்யாணத்தோட மெயின் க்ளூவாக இருக்கும். அது அந்த ஒற்றை தன்மையை கொடுத்துருக்கும். I think communication ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ உங்க கூட பேசுனதுல எனக்கு பர்சனலாக நிறைய டேக்அவேஸ் நான் எடுத்துக்கிட்டேன். And it was great talking to you. Like நிறைய நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் உங்கள் சைட்லேருந்து எனக்கு நிறைய வந்திருக்கு. And I hope you enjoyed the conversation too.
Lovely, I enjoyed it. எனக்கு வந்து ஹோல் ப்ராசஸ், அதனால தான் நான் முதல்ல எங்கேயாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும். ரெட் நூல்ங்கிற பேர் எனக்கு அட்ராக்டிவாக இருந்தது. அண்ட் அந்த சிம்பிள் நம்ம மனசில் ரெட் நூலுங்க வரப்போ நூலுங்கிறது ஒரு சாஃப்டாக காட்டனாக இருந்தது, ரெட்டுங்கிறது ஒரு வயலண்ட் கலராக இருந்தது. அந்த மிக்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ சம்வேர் அதை நான் நோட்டீஸ் பண்ணினேன். அப்புறம் என்கிட்ட அப்ரோச் பண்ணி இது மாதிரி விஷயங்கள் பேசலாமாங்கிறது வந்து ஒரு ஆழமாக ஸ்டடி பண்ணி ஏதோ வந்தாங்க பேசுனாங்க அப்படின்னு இல்லாமல் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. I enjoyed speaking.
Thank you so much ma'am.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.